Welcome to R S R channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடி மாதம் முதல் நாளன்று தேங்காய் சுடும் பண்டிகை கொண்டாடப்படுது. அந்த தேங்காய் சுடும் பண்டிகையை பத்தி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதம் முதல் நாளன்று தேங்காய் சுடும் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த தேங்காய் சுடும் பண்டிகையானது மகாபாரத போருடன் தொடர்புடையதாக புராணங்கள் கூறுகிறது. அது எப்படி என்று இப்போது இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஆடி மாதத்தில் முதல் நாளில் சேலம், நாமக்கல், ஈரோடு, தர்மபுரி மாவட்டங்களில் சில கிராம பகுதிகளில் தேங்காய் சுடும் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருவிழாக்கள் நிறைந்த ஆடி மாதத்தை கோலாகலமாக தொடங்கி வைப்பதில் தேங்காய் சுடும் பண்டிகை முக்கிய பங்கு உண்டு. ஆடி மாத பிறப்பை முன்னிட்டு தேங்காய் சுடுவதற்கான அழிஞ்சி குச்சிகள் சேலம் பட்டை கோயில் பால் மார்க்கெட் பகுதியில் கட்டுக்கட்டாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த பண்டிகை கொண்டாடப்படும் நிகழ்ச்சி மகாபாரத கதையுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. அதர்மத்திற்கும் தர்மத்திற்கும் இடையிலான மகாபாரத யுத்தம் ஆடி மாதம் ஒன்னாம் தேதி தொடங்கி பதினெட்டு நாட்கள் நடைபெற்று ஆடி பதினெட்டாம் நாளன்று முடிவுக்கு வந்தது. இந்த போரில் தர்மம் வெல்ல வேண்டும் என்று யுத்தம் தொடங்கும் நாளான ஆடி முதல் நாளில் மக்கள் அனைவரும் வேண்டி அதற்காக விநாயகர் மற்றும் அவரவர் இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை செய்கின்றனர். இந்த பூஜையின் போது படைக்கும் வகையில் இதுபோல் தேங்காய் சுட்டு அதனை பிரசாதமாக படைத்து வழிபட்டதாக ஒரு ஐதீகம் உள்ளது. ஆண்டாண்டு காலமாக இந்த ஐதீகத்தை கடைபிடிக்கும் வகையில் சேலம், நாமக்கல், தர்மபுரி மாவட்டங்களில் உள்ள கிராமங்களில் ஆடி மாத பிறப்பன்று தேங்காய் சுடும் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆடி மாதத்தின் முதல் நாளில் எவ்வாறு தேங்காய் சுட்டு இந்த பண்டிகையை கொண்டாடப்படுகிறது என்பதை இப்பொழுது காண்போம். நன்றாக முற்றிய தேங்காய், அதாவது வெடி தேங்காய் போட பயன்படுத்தக்கூடிய தேங்காயாக இருக்க வேண்டும். அந்த தேங்காயில் ஒரு கண்ணை துளைத்து அதிலிருந்து நீரை பாத்திரத்தில் பிரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு தேங்காய் மீது இருக்கும் நார்களை சுத்தமாக அகற்றிவிட்டு தேங்காய் முழுவதும் மஞ்சள் பூசி அலங்காரம் செய்ய வேண்டும். எள், பாசிப்பயிறு, நாட்டு வெல்லம், பச்சரிசி, அவல், பொட்டுக்கடலை போன்றவற்றை நன்றாக அரைத்து அந்த கலவையை துளையின் வழியாக தேங்காயின் உள்ளே செலுத்த வேண்டும். அத்துடன் பாத்திரத்தில் பிடித்து வைத்த தேங்காய் தண்ணீரை மீண்டும் சிறிதளவு உள்ளே சேர்க்க வேண்டும். தேங்காயின் உள்ளே முக்கால் பாகம் மேற்சொன்ன கலவையும் கால் பாகம் தேங்காய் தண்ணீரும் இருக்க வேண்டும்.
தேங்காய்க்குள் இருக்கும் பொருட்களை வேக வைப்பதற்காக தேங்காய் தண்ணீர் மீண்டும் சேர்க்கப்படுகிறது. பின்னர் துளைக்குள் பொருந்தும் அளவு ஓர் நீளமான குச்சியின் முனையை சீவி தேங்காய்க்குள் பொருத்திவிட வேண்டும். குச்சிகளுக்கு மஞ்சள் அலங்காரம் செய்யப்பட வேண்டும். கிராமங்களில் பொதுவாக அழிஞ்சில் குச்சிகள் இதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. சில நேரங்களில் வரத நாராயணன் குச்சிகளும் பயன்படுத்தப்படுவதுண்டு. அந்த குச்சியை சுற்றி மஞ்சளை பூசி துளையை மூடுவர். அதற்கு பின்னர் வீட்டு வாசலில் ஒரு இடத்தில் நெருப்பை மூட்டி அந்த நெருப்பில் குச்சியில் சொருகப்பட்ட தேங்காயை காட்டி சுடுவார்கள். தேங்காய் நன்றாக வெந்த பின்னர் டப் டப் என்று வெடிக்கும். வெடித்த ஓடுகளை அகற்றிவிட்டு அந்த தேங்காயை சரிசமமாக இரண்டாக உடைத்து சாமிக்கு படைத்து வணங்கி பிரசாதமாக சாப்பிடுவார்கள். இவ்வாறு ஆடி மாதத்தின் முதல் நாளில் பாரம்பரியமாக தேங்காய் சுடும் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகின்றது. சுட்ட தேங்காய்க்குள் உள்ள எள், பாசிப்பயிறு, நாட்டு வெல்லம், அவல், பொட்டுக்கடலையுடன் தேங்காயின் சுவையும் இணைந்து அலாதியான ருசியை தரும். இந்த தேங்காய் உணவு வயிற்று புண்களையும் ஆற்றும். புரதக்கூறுகள் நிறைந்த இந்த உணவு உடலுக்கு வலிமை அளிக்கும். தேங்காய் சுடுவதற்கு பயன்படும் அழிஞ்சி குச்சியும் மருத்துவ குணம் நிறைந்தது. இந்த பதிவின் மூலம் நாம் ஆடி மாதம் முதல் நாளில் தேங்காய் சுடும் பண்டிகை எவ்வாறு கொண்டாடப்படுகிறது என்பதை பற்றியும், அது எவ்வாறு மகாபாரதத்துடன் தொடர்பில் உள்ளது என்பதை பற்றியும், அந்த தேங்காயில் சேர்க்கப்படும் பொருட்களுக்கு உள்ள மருத்துவ குணத்தை பற்றியும் தெளிவாக நாம் தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது R S R channel.